Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்க போகிறோம், fish fry. நான் fish fry பண்ணுறதுக்கு வஞ்சரம் மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஃபிஷ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்ளை பண்ணியிருக்க மசாலா பிரியாமல் ஃபிஷ்ஷை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, தனியாத்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், ரவை 1 டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்த பிறகு ஆஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நான் அரை கிலோ வஞ்சிர மீன் எடுத்து வச்சுருக்கேன். வஞ்சிர மீனில் இந்த மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ண பிறகு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடுங்க. 10 மினிட்ஸுக்கு அப்புறம் ஒரு பேனில் 1/4 கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதை ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால் கம்மியான ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஒரு மீனாக இதில் சேர்த்துக்கோங்க. ஃபிஷ்ஷெல்லாம் சேர்த்த பிறகு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சு. நான் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நான் வெளியில் எடுத்துடுறேன். இப்போ நம்மளுடைய fish fry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.